கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு யோவான் 15ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நம்ம வசனங்களை நம்ம பார்ப்போம். யோவான் 15:4 வசனம், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, என்னில் நிலைத்திருங்கள். தேவன் சொல்றார், நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன். அதாவது ஒரு கொடியானது எப்படி திராட்சை செடியோடு இணைந்து இருக்கிறதோ அதுபோல நாம இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார். அவர்தான் மெய்யான திராட்சை செடி. இயேசு கிறிஸ்து தான் மெய்யான திராட்சை செடி. நாம் கொடிகள். நாம் அவரோடு இணையும் பொழுதுதான் நாம் என்ன செய்வோம், மிகுந்த கனிகளை கொடுப்போம் என்று வசனம் சொல்லுது. அது சொல்லுது, நீங்க நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நம்ம தேவனோடு இணையாவிட்டால் நம்ம என்ன செய்ய முடியாது, கனி கொடுக்க முடியாது. அதனால நம்ம அவரோடு இணைந்து வாழணும். இன்னும் சொல்லுது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. நம்ம பார்த்தது போல தேவன் தான் மெய்யான திராட்சை செடி. நாம் என்ன செய்து நம்ம கொடிகள். அவர் ஒருவன் என்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை என்ன செய்வானா, கொடுப்பான். நாம் தேவனோடு இணைந்திருந்தால் நாம் மிகுந்த கனிகளை நாம் கொடுப்போம். ஆண்டவரோடு நம்ம இணைந்திருக்கணும். இன்னும் ஒரு வசனம் சொல்லுது, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோடு இணையாவிட்டால் நம்ம என்ன செய்வோம், எரியப்படுவதற்கு கொடியை போல, அதாவது பிரயோஜனமற்றவங்களா நம்ம இருப்போம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் வசனம் சொல்லுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும், தேவனோடு நம்ம இருக்கும் பொழுது, அவர் வார்த்தை நமக்குள் இருக்கும் பொழுது, அந்த வார்த்தையின்படி நடக்கும் பொழுது தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி நாம நடக்க வேண்டும். அவரோட வார்த்தை நம்ம ஈஸியா கேட்டுருவோம், ஆனா அதுபடி நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வார்த்தைப்படி நம்ம நடக்கும் பொழுது, அந்த ஜீவன் நமக்குள் இருக்கும் பொழுது, அவர் நமக்குள் இருக்கும் பொழுது நம்ம எதை கேட்டுக்கொள்ளுதோமோ அது நமக்கு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அவரோடு இணைந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் நீங்க எந்த காரியத்துக்கு ஜெபம் பண்ணாலும் சரி, இல்லை எந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைத்தாலும் சரி, அது உங்களுக்கு நிறைவேற்றப்படும். அப்போ அவர் வார்த்தையின்படி நம்ம நடக்க வேண்டும். அது கொஞ்சம் கடினம் தான், ஆனால் அதை படியே நம்ம நடக்கணும். அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்வார். இன்னும் பாருங்க, நம்ம அவரோடு அந்த வார்த்தையோடு இணைந்திருக்கும் பொழுதுதான் நம்ம மிகுந்த கனிகளை கொடுப்போம்னு சொல்லப்படுகிறது. அப்போ கனி எப்படி கொடுக்க முடியும்? அவரோடு இணைந்திருக்கும் பொழுதுதான் மிகுந்த கனிகளை கொடுப்போம். ஒரு செடி அது வளர்ந்து அது கொடி வீசி அதோடைய தன்மைகள் என்னது, பூத்து காய்த்து அது வந்து கனி கொடுக்கும். அதுதான் வந்து புரோஜனம் உள்ள ஒரு கொடியோ மரமோ. அதுபோல நம்ம என்ன செய்யணும்? அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, அவர் வார்த்தையின் நடக்கும் பொழுது, நாம் மிகுந்த கனிகளை நாம் கொடுக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்டவராக இருப்போமா? நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீசராய் இருப்பீர்கள். அல்லேலூயா. நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுதுதான் அவருக்கு நாம் சீசராய் இருக்க முடியும். சீசர்னா அவரை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய வேலையை செய்கிறவர்கள். அப்போ அவர் வார்த்தை நம் நிலைத்திருந்து அவரை போல நம்ம வந்து அந்த வார்த்தைக்கு நிலைந்திருந்து அந்த வார்த்தையின் நடக்கும் பொழுது தான் நம்ம என்ன செய்ய மிகுந்த கனியை கொடுக்கிறோம். மிகுந்த கனி கொடுக்கும் பொழுது பிதாவானவர் நம்ம மேல என்ன செய்வாரு? நம்ம மூலமா அவர் மகிமைப்படுவார். அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? அவருக்கு சீசரா இருக்க முடியும். அல்லேலூயா. அவருக்கு நம்ம சீசரா இருந்து, அப்ப இந்த சீசரா இருக்கவங்க என்ன செய்யணும்? அவர் வேலையை செய்யறோம், அவரை பின்பற்றுதோம். ஏசப்பா எப்படி இந்த பூமியில ஊழியம் செய்தாரோ அதே போல் நம்ம செய்வோம். அந்த சீசர் வந்து இருக்க தன்மையை தேவன் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா என்ன பாருங்க, பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்க. நீங்க அவருக்கு சீசரா இருக்கும் பொழுது, மிகுந்த கனிகளை கொடுக்கிற சீசரா இருக்கும் பொழுது, அப்ப பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நான் உங்களை அன்பா. எப்படி பிதாவானவர் இயேசு கிறிஸ்து மேல் அன்பு வைத்தாரோ அதுபோல நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது நம்மேல் தேவன் அன்பா இருக்கிறார், உங்களை என்னையும் அன்பாய் நேசிக்கிறார். அல்லேலூயா. அப்புறம் பாருங்க, நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். பிதாவுடைய கற்பனை என்ன? தேவனுடைய கற்பனை என்ன? நீ எப்படி உன்னை நேசிக்கிறாயோ அதே போல பிறரையும் நேசிக்கணும். நீ எப்படி உன் மேல அன்பு வைக்கிறாயோ அதே போல பிறரையும் நேசிக்கணும். முதலாவது உங்க குடும்பத்தை நீங்க நேசிக்கணும். உங்க குடும்பத்தை நேசிக்கணும், உங்க பிள்ளைகளை நேசிக்கணும், உங்க வேலைகளை நேசிக்கணும். இப்படி நீங்க அன்பு வைக்கும் பொழுது அதுதான் தேவனுடைய அன்பு. நம்ம யாரு ஒரு குற்றம் செய்தாலும் மன்னிக்கணும். அந்த மன்னிக்க தெரியணும். அந்த மன்னிக்கிற அன்பு வந்து அன்பு இருந்தாதான் மன்னிக்க முடியும். தேவ அன்பு இருந்தாதான் ஒரு ஆளை மன்னிக்க முடியும். அந்த மன்னிக்கும் பொழுது, அவரை நம்ம நேசிக்கும் பொழுது நம்ம மன்னிக்கிறோம். அப்புறம் நம்ம ஜெபிக்கும் பொழுது, அந்த நபருக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் அப்படியே கேட்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அதுதான் நமக்கு இந்த அன்பு தான் நமக்கு வேண்டும். இயேசு எப்படி ஒரு பாவியை நேசித்தாரோ எப்படி ஒரு பாவியை மன்னித்தாரோ, நம்மளையும் உங்களையும் எப்படி மன்னித்தாரோ, அதுபோல நாம என்ன செய்யணும்? பிறரை மன்னிக்கணும், நேசிக்கணும், நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களை நேசிக்கணும், நம்ம சொந்த பந்தங்களை நேசிக்கணும், எல்லாத்தையும் நேசிக்கணும். அப்பதான் அந்த அன்பு இருந்தா மட்டும்தான் ஒரு ஆளுக்கு நம்ம ஜெபிக்கும் பொழுது அவங்க ரட்சிக்கப்படுவாங்க அவங்க. அதனால அந்த பிதாவின் அன்பு நமக்கு வேணும். அதுதான் தேவன் சொல்லுதாரு, நீ எப்படி உன் மேல் அன்பா இருக்கிறே அது போல பிறர் மேல் அன்பா இருக்கணும். இது தேவனுடைய சாயல், அவருடைய அன்பு. அந்த குணம் ஒரு சீசருக்கு இருக்க வேண்டும், அவரை பின்பற்ற இருக்க வேண்டும். அவர் வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கும் பொழுது அது வந்து ஒரு உன்னதமான ஒரு அனுபவத்தில் நம்மளை கொண்டு செல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கு, உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படிக்கு இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படி நீங்க அன்பு வைக்கும் பொழுது, பிறரை நேசிக்கும் போது, குடும்பத்தை நேசிக்கும் போது, உங்க தொழிலை நேசிக்கும் பொழுது, அப்போ உங்களுக்கு அந்த அன்பு, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், நிறைவா கிடைக்கும் தேவன் சொல்லுதார். நீங்க அன்பு வைத்து பாருங்க, பிறரை மன்னிச்சு பாருங்க, இதை விட சந்தோஷம் இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. தேவன் கொடுக்கிற சந்தோஷம், இந்த சந்தோஷம் நமக்கு என்னது நிலைத்திருக்கும் சொல்லுதாரு. அல்லேலூயா. நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்கள் ஒவ்வொருவரும் அன்பா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது என்று சொல்லியிருக்க. நம்ம பார்த்த மாதிரி அவருடைய கற்பனை வந்து எல்லாத்தையும் நேசிக்கிறார். இப்ப நம்ம பேசுறது போல நம்ம எல்லாத்தையும் நம்ம மேல என்ன அன்பு வைக்க வேண்டும். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்தில் இல்லை. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பு, யாருக்காக இந்த உலகத்துல ஜீவனை கொடுக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை நேசித்ததுனால தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அந்த அன்பு, அந்த அன்பு அதிக அன்பு ஒருவரிடத்தில் இல்லை. இப்படிப்பட்ட அன்பு, ஜீவனை கொடுக்கிற அன்பு, இந்த அன்புக்கு வேற எந்த அன்புமே ஈடுபடாது என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. இந்த கற்பனைகளை நம்ம செய்யும் பொழுது, முதல்ல அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் பொழுது, அவர் நமக்கு என்ன நம்ம கேட்டுக்கொள்வது எதுவும் செய்கிறாரு. அதே போல அவருக்கு சீசரா இருக்கிறோம். நம்ம அவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, ஒரு வேலை செய்யும்போது நம்ம சீசரா இருக்கிறோம். அந்த சீசரா இருக்கும் பொழுது எல்லாத்தையும் நம்ம வந்து அன்பு செலுத்தணும், அன்பு வைக்கணும், ரொம்ப நேசிக்கணும், தேவனை போல நேசிக்கணும். அந்த பரிசுத்த அன்பு நமக்குள் இருக்கும் பொழுது நம்ம எந்த இதுக்கு போயிருந்தோம் பாருங்க, சீசரா இருந்து இந்த அன்பு நமக்குள்ள வந்து மன்னிக்கிற அன்பு, நேசிக்கிற அன்பு இருக்கும் பொழுது என்ன ஆகுதும், அவருக்கு சிநேகிதனாயிருந்தோம். அவருடைய கற்பனையை கை கொள்ளும் பொழுது நாம் சிநேகிதனாய் மாறியிருந்தோம். இங்க பாருங்க, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரர் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதன் என்றேன், ஏனெனில் என் பிதாவிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. நான் உங்களை ஊழியக்காரன் என்று என்ன செய்தார் தேவன்? என்ன செய்தார்? சொல்லுகிறது இல்லை. ஏன்னா ஊழியக்காரன்னா வந்து வேலைக்காரன், அவர் எஜமானன். அப்போ நீங்க வேலைக்காரன் வந்து எஜமானிடத்துல எல்லாத்தையுமே அறிந்துக்கிட முடியாது. அவன் தன்னுடைய வேலையை செய்வான், எஜமானத்தை எல்லாம் கற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனா ஒரு சிநேகிதனுக்கு எல்லாத்தையும் சொல்லப்படும், அவனுக்கு எதுவுமே மறைக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பார்க்குறோம், தேவன் வந்து ஆபிரகாமை சிநேகித்தான் சொல்லுதார். ஒரு சிநேகிதனை போல அவனோட பேசினார். தான் செய்ய போற காரியத்தை நான் ஆபிரகாமுக்கு சொல்லாதிருப்பேனோ என்று வசனம் சொல்லுது. அப்போ தன் சிநேகிதனுக்கு எல்லா ரகசியத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார். அப்போ ஒரு சீசரா இருக்கிறவன் அவரை போல நேசிக்கிற அன்பு நமக்கு இருக்கும் பொழுது நம்ம சிநேகிதனாய் மாறிவிடுகிறோம். இந்த சிநேகிதனிடத்தில் அவர் எல்லா ரகசியத்தையும் வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் பிதா அவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களோ அத்தனையும் தேவன் என்ன செய்தார்? இந்த சிநேகிதனுக்கு பகிர்ந்து கொள்ளார். அல்லேலூயா. அது போல நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு சிநேகிதனாய் இருக்க வேண்டும். அப்போ முதலாவது அவரோடு இணைகிற கொடியா இருக்கணும். கொடியா இருந்து அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கணும். அவர் வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுதுதான் நம்ம எதை கேட்டாலும் தேவன் கொடுப்பார். நம்ம செபம் செய்யும் பொழுது எல்லா காரியத்திலும் அற்புதம் நடக்கும். அப்புறம் நம்ம என்ன சீசராய் மாறிவிடுகிறோம். சீசராய் வந்த பொழுது, அவர் பின்பற்றும் பொழுதுதான் அவருடைய அன்பு நமக்குள்ள இருக்க வேண்டும். மன்னிக்கிற அன்பு, நேசிக்கிற அன்பு இருக்கும் பொழுது நாம் அவருக்கு சிநேகிதனாய் மாறிவிடுகிறோம். ஹல்லேலூயா. இந்த உன்னதமான அனுபவத்தை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கும் பொழுது அவருக்கு நாம் சிநேகிதனாய் மாறிவிடுகிறோம். சிநேகிதனா எவ்வளோ பெரிய ரகசியம் பாருங்க. நம்ம அம்மா அப்பா கூட பிள்ளைங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிடாது, தாய் தகப்பன்ட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிநேகிதன்ட்ட எல்லாவற்றையும் சொல்லுவாங்க. தன்னுடைய குறைவு நிறைவு எல்லாவற்றையும் சிநேகிதன்ட்ட பகிர்ந்து கொள்ள, உண்மையான சிநேகிதனோட எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வாங்க. அதுபோல அந்த மாதிரி ஒரு உன்னதமான அனுபவத்துக்குள்ள நம்ம வர வேண்டும். ஆண்டவர் பிள்ளையா மாற வேண்டும். அவர் வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் இப்படி செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலே தேவன் பெரிய பெரிய அற்புதத்தை செய்வார். இந்த வார்த்தைக்கு நன்றி சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் வார்த்தையின்படி நாங்கள் நிலைந்திருக்க, உம் கொடியோடு ஆண்டவரே, இந்த திராட்சை செடியோடு நாங்கள் இணைகிற கொடியாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். உங்கள் வார்த்தையின் எங்களுக்கு நிலைத்திருக்கணும்ப்பா. உங்களுடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்கணும் அப்பா. உங்களுடைய வேலையை உண்மையாய் செய்யணும் அப்பா. நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கணும் அப்பா. நாங்கள் ஆண்டவரே, உங்களுடைய அன்பு எங்களுக்குள் ஊற்றப்படணும். உங்களுடைய பரிசுத்த அன்பு எங்களுக்குள்ள, தெய்வீக அன்பு எங்களை நிரப்பணும் ஐயா. நீங்கள் அப்படி செய்வதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
உங்க கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.